வணக்கம். எண்ணம் போல் வாழ்க்கை, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது முதல்ல என்ன? கற்கால தமிழர்கள் நமக்காக விட்டு சென்ற அந்த வார்த்தை தான் நம் எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போல்லாம் நம்ம சமீபமாக நிறைய விஷயத்துக்கு இந்த இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணுறோம், எண்ணம் போல் வாழ்க்கை. உதாரணத்துக்கு நம்மளுடைய நமக்கு பிடிக்காதவங்க யாருக்காவது ஏதாவது கெட்டது நடந்துச்சா, பார்த்தியா அவன் எண்ணத்துக்கு தான் அப்படி ந நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். கர்ம வினையை பற்றி பேசும்போது நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம். law of attraction பற்றி பேசுகிறப்ப எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம். பாசிட்டிவிட்டி, நேர்மறையான எண்ணங்கள், இப்படியெல்லாம் வந்து நம்ம எண்ணம் போல் வாழ்க்கையை வந்து நம்ம சொல்கிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற இந்த மிக முக்கியமான இந்த மூணு வார்த்தைகளை எதுக்கு நமக்காக விட்டு சென்றார்கள் அப்படின்னா, நமக்குள்ள தேடுறதுக்கு, உள்நோக்கி தேடுறதுக்கு. இந்த உள்நோக்கி இப்படிங்கிற வார்த்தை வந்து யார் மாதிரி ஆளுங்களுக்கு புரியும் அப்படின்னா, இப்போ எங்கள் குருஜிக்கு புரியும். இந்த மாதிரி தியானத்தில் தன்னைத்தானே உணர்ந்தவர்கள் இருப்பாங்க பாரு, அவங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாம் வெளிநோக்கி சிந்திக்கிறப்ப நம்ம கர்ம வினைகளை ஈர்க்கிறோம். அதே நம்ம எண்ணம், சொல், செயல் அனைத்தும் உள்நோக்கி செயல்படுறப்ப வாழ்க்கையில ஜெயிக்கிறோம். அது என்ன உள்நோக்கி சிந்திக்கிறது? அது எப்படி உள்நோக்கி சிந்திக்கிறதுனா என்ன? நம்ம திங்க் பண்றோம், அவ்வளோதான். அது எப்படி உள்நோக்கி சிந்திக்கிறது? ஜென்ரலாகவே நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை இப்படிங்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம், ஒரு பாசிட்டிவிட்டி ஃபாலோ பண்ணுறோம், நம்ம பாசிட்டிவாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்போல்லாம் அந்த நினைப்பு இருக்கோ அப்போ மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், யாராவது அப்போதைக்கு நம்ம யாராவது பார்த்தா உதவுறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஹெல்ப் பண்ணுறது, ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியை நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிறோம். பொதுவாகவே நம்ம நம்மளுக்கு நல்லது நினச்சிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னா அந்த காரையே நினச்சிட்டு இருங்க, விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, so you will get that car அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம புரிஞ்சு வச்சுட்டு நம்ம லைஃப்பை அப்படி தான் லீட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம தூங்கி எந்திரிச்சதுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அதில் இந்த பாசிட்டிவிட்டிக்காக, இந்த எண்ணத்துக்காக நாம் செயல்படுற நேரம் ரொம்ப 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 குறைவான நேரம் தான். இப்போ எனக்கு ஒரு கார் வேணும், இப்போ எனக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காரே வேணாம், எனக்கு என்ன நினச்சாலும் நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாசிட்டிவிட்டியை பற்றியோ என் மைண்டுக்கு வருதோ அப்போ மட்டும் தானே நான் பாசிட்டிவாக இருக்கேன். மீதி நேரமெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்? யாரை பற்றியாவது நான் பேசுகிறேன், என் குழந்தைங்க கிட்ட பேசுகிறேன், என் குடும்ப சூழ்நிலைகளை கவனிக்கிறேன். நான் எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருந்தால் ஆஃபீஸ் ஆள் ஆட்களை கவனிப்பேன், என்னுடைய வேலையை கவனிப்பேன். ஸோ இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக கவனிச்சு தான் ஆகணும் இல்லைங்களா? அந்த டைமில் ஒரு ஒரு நொடியும் நம்மளால எண்ணம் போல் வாழ்க்கை பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டி பாசிட்டிவிட்டின்னு சொல்ல முடியுமா? நம்ம பாஸ் நம்ம முன்னாடி இருப்பார், நம்ம பாஸ்க்கு பயந்து பயந்து தான் வேலை செய்வோம். அந்த இடத்துல பயம்ங்கிறது ஒரு நெகட்டிவிட்டி தானே. இப்ப நம்ம ஒருத்தரை பத்தி தப்பா நினைச்சாதான் நெகட்டிவ் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பயம், கோபம், டென்ஷன், படபடப்பு, இது எல்லாமே வந்து நெகட்டிவ் தான். ஸோ இது எல்லாமே நம்ம தவிர்க்க முடியாம தானே நம்ம கடந்துட்டு இருக்கோம். அப்ப எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது என்ன? அப்ப நம்ம வந்து ஃபாலோ பண்றது எல்லாமே தப்பா? இப்ப ஒரே ஒரு விஷயத்தையே நினைச்சு விஷுவலைஸ் பண்ணிட்டு இருந்தா ஆஹ் அது நமக்கு கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். ஆஹ் அப்ப அது தப்பா? ஆஹ் பாசிட்டிவா இருந்தா ஆஹ் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும், ஆஹ் நம்ம வாழ்க்கை நம்ம என்னபடி இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அது தப்பா? அப்ப எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது என்ன? இதுக்கு நம்ம கர்ம வினையை பத்தி புரிஞ்சுக்கணும். ஆஹ் நம்ம ஜென்ரலா கோயிலுக்கு எதுக்கு போறோம்? நம்ம ஆஹ் சாமி ஆஹ் என் கர்ம வினையெல்லாம் நீங்கணும், ஆஹ் எனக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்றோமா? அப்ப கர்ம வினையெல்லாம் நீங்கினா நம்மளுக்கு நல்லதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றோமா? அப்ப என்ன அர்த்தம்? நம்மளுக்கு கெட்ட கர்ம வினைகள் நமக்கு இருக்குன்னா நமக்கு நல்லது நடக்காது அப்படின்னு அர்த்தமா? இப்பதான் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கையும் கர்ம வினையும் சேர்த்து வச்சு நம்ம பார்க்கணும். நாம யாரை பத்தியெல்லாம் பேசுறோமோ, யாரை பார்த்தெல்லாம் பயப்படுறோமோ, யாரை பத்தின கோபம் நமக்குள்ள ஆள் மனசுல ரொம்ப வருஷமா இருக்கோ, ஆஹ் யார் யாரை பத்தியெல்லாம் நம்ம எப்பொழுதுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோமோ, எப்பொழுதுமே காசிப் பண்ணிட்டு இருக்கோமோ, யாரை பத்தின ஜென்ரல் ஐடியாஸ், பொலிட்டீஷியன்ஸ்னாவே இப்படிதான், நடிகர்கள்னாவே இப்படிதான், ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களே இவங்க இப்படிதான் அப்படின்னு ஒரு சில ஜென்ரல் தாட்ஸ் வச்சுக்கணும். அந்த எல்லா தாட்ஸும் நம்ம கர்ம வினைகளை ஈர்க்க தான் செய்யும். நம்ம கர்ம வினைகளை நம்ம எஸ்கேப் பண்ணவே முடியாது. அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம செய்யற, நம்ம திங்க் பண்ற ஒரு ஒரு எண்ணமும் அந்த எண்ணத்தின் வெளிப்பாட்டாக வர்ற ஒவ்வொரு செயலும், ஆஹ் நம் நம் எண்ணத்தின் வெளிப்பாட்டாக வர ஒவ்வொரு சொல்லும் நம்ம கர்ம வினை தான். ஆனா நம்ம கோயில்ல போய் என்ன பிரார்த்தனை செய்யறோம்? சாமி நம்ம கர்ம வினை, என்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கணும், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா நான் என்ன சொல்றேன், நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு சொல்லும் கர்ம வினை தான் சொல்றோம். அப்ப நம்ம கர்ம வினைகளை ஜீரோ பண்ணிட முடியுமா? முடியவே முடியாது இல்லைங்களா? அப்ப நான் நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம்னு சொல்றாங்களே, அது எல்லாமே பொய்யா? இவ்வளவு நாள் நான் வந்து நான் தப்பா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேனா அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேணாம். ஆஹ் இதுக்கு வந்து ஒரு வெரி சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி எங்க குருஜி சொல்லி கொடுத்தது. இதை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே நம்ம அடுத்து என்ன பண்ணணும், நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அனாவசியமா மற்றவர்களுடைய கர்ம வினையை ஈர்க்க மாட்டோம். நம்ம எது செஞ்சாலும் அதை அன்பா செய்யணும், சிரிச்ச முகத்தோட செய்யணும். நமக்குன்னு ஒரு கடமை எப்பொழுதுமே இருக்கும். இப்ப நான் இங்கேருந்து எந்திரிச்சேன்னா அடுத்து எனக்கு என்ன செய்யணுங்கிற கடமை ஆஸ் அ ஹியூமன் பீயிங் நமக்கு கண்டிப்பா தெரியும். அது ஒரு சின்ன வேலையா கூட இருக்கலாம், ஒரு போர்வையை மடிச்சு வைக்க வேலையா கூட இருக்கலாம், என் குழந்தைய போய் ரிசீவ் பண்ற வேலையா இருக்கலாம், அது ஏதோ ஒரு சின்ன வேலையா கூட இருக்கலாம். அதை நான் செய்யணும், அவ்வளவுதான். இதை நான் செய்யறப்ப அடுத்தவங்களை பத்தி நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ஒரு அன்பாக ஒரு சிரிச்ச முகத்தோடு செஞ்சால் நம்மளுடைய எல்லா கர்ம வினைகளும் நீங்கும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஏன்னா நம்ம நம்ம வேலையை, நம்ம கடமையை, நம்ம கண் முன்னாடி இருக்க கடமையை வித்தவுட் எனி கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம செஞ்சால் நம்ம செய்கிற விஷயத்த இன்னும் தெளிவாக செய்ய முடியும். அதை நம்ம அன்பாக செய்கிறப்ப அதுக்கு உண்டான விழிப்புணர்வு மேலும் மேலும் நம்ம நம்ம மைண்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை இன்னும் நம்ம சிரித்த முகத்தோடு செய்யும்போது நம்மளுக்கு தேவையான ஃபுல் பவரும் அந்த ஒர்க்கில் கிடைக்கிது. அது ஸ்டார்டிங் ஃப்ரம் சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம தொழிலையாக இருந்தாலும் சரி, நம்ம அன்றாட வேலைகள்லையா இருந்தாலும் சரி, நம்ம அந்த அன்போடு இருக்கிறது, சிரித்த முகத்தோடு இருக்கிறது, என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் செய்வேன் அப்படின்னு இந்த மூணை மட்டும் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக எடுத்துக்கிட்டோன்னா நம்மளால் வந்து எதையுமே சாதிக்க முடியும். ஸோ இதை நான் எப்படி வந்து எனக்கு எடுத்துக்கிறேன்னா, என் லைஃப்க்கு வந்து இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, எப்பொழுதுமே இப்போ அடுத்து நான் என்ன செய்யணும், அடுத்து என்னுடைய வேலை என்ன, அடுத்து நான் என்ன செய்யணும், அதை நான் எப்படி அன்பாக செய்யணும். இப்போ இப்போ நான் ஒரு விஷயம் செய்ய போகிறேன், அது யாராவது என்னை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன். இந்த வேலையை நான் சிறப்பாக செய்யணும், நான் அன்பாக செஞ்சால் போதும், நான் சிரிச்ச முகத்தோடு செஞ்சால் போதும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடு நான் அதை செய்கிறப்ப என்னால் வந்து அதில் வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக அதை செய்ய முடியுது. இப்போ நம்ம கடமையை செ செஞ்சோம், நம்ம அன்பாக இருக்கோம், சிரிச்ச முகத்தோடு இருக்கோம் அப்படின்னா நம்ம எண்ணமெல்லாம் உள்நோக்கி போய் நம்ம உள்நோக்கி, அதனால தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்கடந்து போகிறவங்களால மட்டும்தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். ஸோ கடவுள் அப்படிங்கிறதே அதுதான். கடவுள் நம்ம கிட்ட தான் இருக்காரு, நம்ம கிட்ட தான் இருக்காருன்னு சொல்கிறது நம்மளை உள்நோக்கி யோசி, உள்நோக்கி யோசி அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதை நம்ம கடமையாக இருக்கணும். நம்ம நம்மளுடைய நம்மளுக்கு நம்ம கடமைனா சும்மா காசிப் பண்ணுறது கண்டிப்பாக நம்ம கடமையாக இருக்காது. ஒருத்தரை பற்றி நான் பயந்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக நம்ம கடமையாக இருக்காது. பயப்படுற நேரம் நான் வந்து ஒரு நல்ல வே நான் வந்து என் நான் என்ன செய்யணும் அடுத்துங்கிறத நான் கான்சன்ட்ரேட் பண்ணி செய்வேன் அப்படின்னு சொல்லி, அதுதான் எப்பொழுதுமே நம்மளுக்குள்ள அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசனையில நம்ம இருந்துக்கிட்டே இருந்தோம்னா அனாவசியமான பயம் அந்த இதுல எல்லாம் நம்ம சிக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருக்கிறப்ப நம்மளுக்குள்ள வந்து அந்த சேர்ஃபுல்லான அந்த பவர் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். நம்ம அன்போடு இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்லி என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு பிடிக்காதவங்கள கொஞ்சம் விலகி வந்துடுவோம், பிடிச்சவங்க கிட்ட நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்போம். அதுதான் அன்போடு இருக்கிறது. அப்போ எல்லாமே கூடி வருமா? நம்ம அனாவசியமான எண்ணங்களை எல்லாமே கொ குறைச்சிட்டு நம்மளுடைய அவசியமான எண்ணங்களை மட்டும் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அப்போ எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது வாழ்க்கையாகவே மாறி நம்மளுக்குள்ள உள்நோக்கி உள்நோக்கி யோசிக்கிறப்ப நாம் கடவுளாவே மாறி நம்ம நினைப்பு நினைக்கிறது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும்.